மனிதநேய மக்கள் கட்சியின் தென் சென்னை கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் அடுத்த கிழக்கு ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தென் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் மாநில செயலாளர் ஷேக் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக முன்னாளிருந்த அதிமுக அரசு உள்ளாட்சி தேர்தலில் சிறுபான்மையினர் அதிகமாக வாழும் பகுதிகளில் உள்ளாட்சி வார்டுகளை மறுவரையறை என்ற பெயரில் மாற்றி பல குழப்பங்களை விளைவித்துள்ளனர். அதனால் சிறுபான்மையின மக்கள் அங்கு போட்டியிட்டு வெல்ல முடியாத ஒரு சூழல் உருவானது. அடுத்து வந்த திமுக அரசும் அதையே கடைபிடித்தது. அப்போதே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் உள்ளாட்சி தேர்தலை நடத்தியது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் சிறுபான்மையினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் பகுதியில் உள்ளாட்சி வார்டுகளை சரியாக மறுசீராய்வு செய்ய வேண்டும். அதிகமாக சிறுபான்மையினர் வசிக்கும் பகுதிகள் 90% முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதிகள் எல்லாம் பெண்களுக்கும் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் ரிசர்வ் தொகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோன்று சிறுபான்மையின மாணவர்களுக்கு ட்ரஸ்ட் மூலம் வழங்கி வந்த கல்வி உதவித்தொகை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. அதை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். தமிழக அரசு ஏற்று அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளது.
அதை சரி செய்யாமல் அவர்களும் தொடர்ந்து அதே அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட்டார்கள். அப்பொழுதும் மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை வைத்தது. அதே கோரிக்கையை நாங்கள் மீண்டும் வைக்கின்றோம். தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளாட்சி மறுவரைக்கான ஒரு குழுவை நியமித்திருக்கின்றது. எங்களது கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி மன்ற வார்டுகளில் சிறுபான்மை மக்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளை சரியான முறையில் மறுவரை செய்ய வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பகுதிகள் பெண்கள் போட்டியிடக்கூடிய பகுதியாகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள் போட்டியிடக்கூடிய ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது முழுமையாக 90% முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளும் இப்படி மாற்றப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு மறுசீரமைப்பு மசோதாவை மனிதநேய மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கடுமையான முறையில் எதிர்த்திருக்கின்றது. அதை அகில இந்திய தனியார் சட்ட வாரிய உறுப்பினர்களோடு எங்கள் தலைவர்.